அவங்க அப்பாவுக்கு தான் சப்போர்ட்டிவாக பேசுகிறாங்க. அப்பா பண்ணது தப்பு தாம்மா, நீ பண்ணது மட்டும் கரெக்டாக, நீ ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் நீ வந்து எழிலனோட ஃபங்க்ஷனுக்கு நீ வந்து அட்டன் பண்ணலை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவன் என்னென்னமோ ரீசன் சொல்லி பார்க்குறாங்க. கடைசியில் வந்துட்டு இந்த மாதிரி அண்ணன் தான் வர வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. ஷாக் ஆகிட்டு அவனா அப்படி சொன்னான், எழிலா அப்படி சொன்னா என்ன காரணமாக இருக்கும், நான் கேட்கட்டுமா நீ கேட்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக வர வேணாம்னு சொல்லியிருக்கான், ஆனால் என் பிள்ளை நல்லா தான் எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சைடு வந்துட்டு காலையில் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க, எப்போ போலீஸ் வருவாங்க போலீஸ் வருவாங்கன்னும் போது போலீஸ் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாக்கி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து ஸ்டேஷனில் வந்து ஸ்டேஷனில் வாங்க உங்களுக்கு விசாரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்துட்டு ராதிகாவுமே செம்ம கோவத்தில் இருக்காங்க கோபி மேலே. ஸோ அது பண்ணது நீங்கள் பண்ணியிருக்க கூடாது, ரொம்ப தப்பு அது, நீங்கள் அவளை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு என்னோட லைஃப்பையும் என் பொண்ணு லைஃப்பையும் நீங்கள் கெடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவும் செம்ம காண்டில் இருக்காங்க. கோபிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. பாக்கியா மேலே இன்னும் ஒரு கோவம் வருது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த சீரியல் இதுக்கு மேலே போக வேணாம், சீக்கிரம் முடிச்சுட்டா நல்லா இருக்கும்ன்றது எல்லோரோட கருத்துமா இருக்குது. ஒரு புது சீரியலை கொண்டு வந்தால் அது பீக் டைமில் இருக்குது, புது சீரியல் கொண்டு வந்தால் நல்லா போகும். இந்த சீரியல் இதுக்கப்புறம் ஜவு மூட்டாய் மாதிரி இருக்கிறது அவ்வளோ நல்லா இல்லை அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.